வணக்கம். இன்றைக்கு நன்னாரி வேரின் அற்புத மருத்துவ குணங்களை பற்றி பார்க்கலாம். பொதுவாக கோடை காலத்தில் அவசியம் பயன்படுத்த வேண்டிய மூலிகை நன்னாரி வேர். இது இயற்கை மருத்துவத்தில் பல்வேறு நோய் பாதிப்புகளை தடுக்கும் முக்கிய மருந்து பொருளாக பயன்படுத்தப்படுகிறது. இது வாதம், பித்தம், கபத்தை சீராக வைக்கும் தன்மை கொண்டது. நன்னாரி வேரில் நிறைந்துள்ள முக்கிய மருத்துவ பண்புகள் உடலிற்கு பல்வேறு நன்மைகளை தரக்கூடியது. இதில் நிறைந்துள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், இயற்கையான வேதிக்கலவைகள் உடலில் ஏற்படும் நோய்களை தடுத்து உடலை உரமாக்கக்கூடியது. நன்னாரி வேரை 2 அல்லது 3 துண்டுகள் எடுத்து ஒன்றிரண்டாக தட்டி அதனுடன் ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்து நீரில் ஊற வைத்து அந்த நீரை அருந்தி வரலாம். அல்லது நன்னாரி வேர் பொடியை அரை தேக்கரண்டி அளவு எடுத்து மிதமான சூடுள்ள நீரில் கலந்தும் அருந்தி வரலாம். இவ்வாறு நன்னாரி வேரை பயன்படுத்துவதால் கிடைக்கும் முக்கிய மருத்துவ நன்மைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். இதுவரை நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். 1. நன்னாரி வேரை கோடை காலத்தில் எடுத்துக்கொள்வதால் அந்த சமயத்தில் ஏற்படும் சரும நோய்கள், வேனற்கட்டிகள், சூட்டுக்கொப்பளங்கள், அலர்ஜி போன்றவை குறைவதற்கு உதவும். 2. நன்னாரி வேர் குடிநீரை அருந்துவதால் இரத்தத்தில் உள்ள நச்சுக்கள், கழிவுகளை வெளியேற்றச் செய்து இரத்தத்தை சுத்திகரிக்க உதவுகிறது. 3. அதிகமான உடல் வெப்பத்தை குறைத்து உடலை குளிர்ச்சியாக வைக்கும் தன்மையும் சருமத்தை பொலிவாகவும் பளபளப்பாக மாற்றும் தன்மையும் நன்னாரி வேருக்கு உண்டு. 4. சிறுநீரக ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் தன்மை நன்னாரி வேருக்கு உண்டு. நன்னாரி வேரை நீரிலிட்டு கொதிக்க வைத்தோ அல்லது நீரில் ஊற வைத்தோ காலை மாலை அருந்தி வரும் பொழுது நீர்ச்சுருக்கு, நீர்க்கடுப்பு, சிறுநீர் எரிச்சல், வலி, சிறுநீர் தொற்று போன்றவற்றை குணப்படுத்தும். சிறுநீரை நன்கு வெளியேற்றச் செய்து சிறுநீரகத்தில் உள்ள கழிவுகளையும் நச்சுக்களையும் நீக்கும். சிறுநீரக செயல்பாட்டை அதிகரிக்கும். யூரிக் அமில பாதிப்பு, கிரியேட்டின் அதிகம் இருப்பவர்களும் இந்த நன்னாரி வேர் குடிநீரை அருந்துவதால் இப்பாதிப்புகள் குறைவதற்கு உதவும். 5. நன்னாரி வேர் அல்லது அதன் பொடியுடன் சீரகம், மிளகு சேர்த்து கஷாயமாக செய்து அருந்தி வந்தால் தொண்டை கரகரப்பு, தொண்டை தொற்று, சளி, இருமல், தலைவலி, காய்ச்சல் போன்ற பாதிப்புகள் குறைந்து உடல் ஆரோக்கியம் அதிகரிக்க தொடங்கும். 6. நன்னாரி வேர் குடிநீரை அருந்தி வருவதால் உடலில் உள்ள கெட்ட நீர், வியர்வை துர்நாற்றம் போன்றவை நீங்கும். உடலையும் மனதையும் புத்துணர்வாக வைத்துக் கொள்ளும், மன அழுத்தத்தை குறைக்கும். 7. நன்னாரி வேரை குளியல் பொடியாகவும் பயன்படுத்தலாம். வெளிப்பயணம் மேற்கொண்டுவிட்டு வந்தவுடனோ அல்லது வாரத்திற்கு 2 அல்லது 3 முறையோ நன்னாரி வேர் பொடியை குளிக்கும் நீரில் கலந்து குளித்து வந்தால் சருமத்தில் ஏற்படும் தொற்று, வியர்க்குரு, அலர்ஜி போன்றவை நீங்கும். 8. சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம் இருப்பவர்களும் நன்னாரி வேர் பொடியை நீரில் கலந்து காலை வெறும் வயிற்றில் அருந்துவதன் மூலம் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். சர்க்கரை நோய் இருப்பவர்களுக்கு நாவறட்சியை தடுக்கும், உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும்.
9. வயிற்றெரிச்சல், செரிமான கோளாறு, வயிற்றுப்போக்கு, வயிற்றுப்புண், வயிற்றுவலி போன்ற பிரச்சனைகளை குறைக்கும் தன்மை நன்னாரி வேர் குடிநீருக்கு உண்டு. 10. நன்னாரி வேர் பொடியை பயன்படுத்துவதால் அதிக கண்சூடு, கண் எரிச்சல், பித்தம் தொடர்பான நோய்களை குணப்படுத்தும். 11. பொதுவாக சாதாரண குடிநீருக்கு பதிலாக மண்பானையில் நீர் ஊற்றி வைத்து அதில் நன்னாரி வேரை ஊற வைத்து அந்த குடிநீரை தினமும் அருந்தி வருவதால் அடிக்கடி ஏற்படும் நோய் தொற்றுக்களின் தாக்கத்தை குறைத்து நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்தும். 12. நன்னாரி வேர் பொடியை எடுத்துக்கொள்வதால் மூளை செல்கள் புத்துணர்வு பெறும், நரம்பு மண்டல ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், ஆண்மை குறைபாட்டை சரி செய்ய உதவும். 13. நன்னாரி வேரில் இரத்தத்தை சுத்திகரிக்கும் மருத்துவ பண்புகள் அதிக அளவு நிறைந்திருப்பதால் கல்லீரல் ஆரோக்கியத்தை அதிகரிக்கும், கல்லீரல் தொடர்பான நோய்கள் ஏற்படுவதை தடுக்கும். இவ்வாறு ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த மூலிகை நன்னாரி வேர். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகளுக்கு நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.